Friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம பிரிண்டட் சில்கில் வந்து நைன் ஹண்ட்ரட் ரேஞ்சஸ்க்கே இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோங்க. வெறும் உங்களுக்கு நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் தான்.
எல்லாம் ஒரே செட்டாக வச்சுட்டு இது ரெண்டு மட்டும் வேற.
ஸோ இந்த கலெக்ஷனை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் வந்து இந்த பார்டர் மட்டும் உங்களுக்கு மாறுது.
இந்தா வேணாம், விடு. ஒரே செட்.
ஸோ வாங்க பார்க்கலாம். இது ஒரு பாருங்கள், ஒரு மாங்காய் பேட்டர்ன் மாதிரி வருது.
இந்த ரெண்டு, இது எல்லாம் நாலு.
இது ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன் மாதிரி வருது. ஸோ ஸ்லைட் உங்களுக்கு டிஃப்ரென்சஸ் இருக்கும். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு சூர்யா பிரிண்ட்டுன்னு சொல்கிறாங்க. சாரியோடையே வரக்கூடிய ஒரு சில்க் பிரிண்ட் சாரீ கலெக்ஷன் தான். நம்ம thousand hundred thousand two hundred அந்த ரேஞ்சஸ்லாம் பார்த்துருக்கோம். இன்றைக்கி பார்க்குற இந்த கலெக்ஷன் ஜஸ்ட் உங்களுக்கு நைன் ஹண்ட்ரட் ரேஞ்சஸ் தான். ஸோ தொள்ளாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் சாரீ எடுக்கணும்னா இந்த கலெக்ஷன்ஸ் ரொம்பவே ஆப்டாக இருக்குது. ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸ் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். காட்டுங்கக்கா.
சண்டை ஓடாம காட்டுங்க. சாப்பிட போறியா?
ஸோ இது வந்து முந்தானை பிங்க்கில் வந்து முந்தானை கொடுத்துருக்காங்க. பார்டரும் உங்களுக்கு பிங்க்கில் வந்துடுது. இது ப்ளவுஸ் இந்த மாதிரி ஷைனிங்காக வருது. சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி பிரிண்ட் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஓகேங்க்கா. ஸோ இந்த சாரீ என்னோடய ஃபேவரட்ங்க. இதில் வந்து ஏற்கனவே நான் ரெண்டு சாரீ எடுத்திருக்கேன்.
கொண்டாங்க மாட்டு.
ஸோ இன்றைக்கி வந்து பார்க்குற இந்த சாரீ கலெக்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்டர் வந்து வேறு மாதிரி கொடுத்துருக்காங்க. நான் எடுத்தப்போ பார்டர் உங்களுக்கு வேறு மாதிரி இருந்துச்சு. ஸோ அந்த டிசைன் தாங்க நான் எடுத்தது. அதை தனியாக உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து வேறு பேட்டர்ன் பார்டர் வந்திருக்கு. இது வந்து முந்தானை. ஸோ முந்தி வந்து பிங்க்கில் இருக்குது. ப்ளவுஸும் முந்திக்கு மேட்சப் ஆகிற மாதிரி வந்துடுது. சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி அழகான ஒரு க்ரீன் சூப்பராக இருக்கு. நல்லா ஷைனிங்காக செம்மையாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சில்க் பிரிண்ட் கலெக்ஷன் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நாச்சியாஸோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும், என்கொயரி பண்ணுங்கள். ஆன்லைனில் நீங்கள் சாரீ கலெக்ஷன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து கூகுள் பே, ஃபோன்பே பண்ணிட்டீங்கன்னா உங்களோட அட்ரஸ்க்கு இந்த கலெக்ஷன்ஸ் வீடு தேடி வந்துடும். இது வந்து முந்தானை, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய அந்த பிரிண்ட் டிசைன் பாருங்கள். ஸோ ரொம்ப அழகான சில்க் பிரிண்ட் சாரீ கலெக்ஷன் பார்த்துட்ருக்கோம். நல்லா சாஃப்டாக இருக்கும், சாஃப்ட் சில்க் மாதிரி. அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ இது வந்து ஆரஞ்ச் பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய சாரீ. ப்ளூவில் வந்து உங்களுக்கு முந்தானை கொடுத்துருக்காங்க. இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. ஓகேங்க்கா.
அது தவற பண்ணாங்க.
ஸோ ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய ஒரு டிசைன்.
சும்மா வைப்பா.
ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ஃபுல்லாக அழகான லாவெண்டரில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. ஒரு மாதிரி வைலட்டு பேக்ரவுண்டில் பிங்க் வந்து முந்தானை. அப்போ ப்ளவுஸும் பிங்க்கில் தான் இருக்கும். முந்தானை கலரில் தான் உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க இந்த பேட்டர்னில். பார்டர் வந்து சாரியோட கலர்லேயே உங்களுக்கு பார்டர் வந்துடுது. ஓகேங்க்கா. ரொம்ப அழகான ஒரு வயலட் பேக்ரவுண்டில் சாஃப்டாக சூப்பராக இருக்குது கலெக்ஷன். ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம்.
அடுத்து க்ரீன் பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய சாரீ. பிங்க்கில் வந்து உங்களுக்கு முந்தான ப்ளவுஸ் வருது. இது முந்தானங்க, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி க்ரீன் பேக்ரவுண்ட் வந்துடுது.
இது அந்த இதுல இன்னொரு கலர் இருக்குல்ல, ஒரு கனாம்பர கலர் மாதிரி இருக்கு.
ஸோ அடுத்த ஒரு கலர் பார்க்கலாம். ஸோ இந்த கலரும் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இதுக்கும் நல்லா பிரைட்டனிங்கான ஒரு முந்தானை கொடுத்துருக்காங்க. இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கிற டிசைன் இது ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இன்றைக்கி பார்த்தா இந்த பிரிண்ட் சில்க் சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். ஸோ இன்னும் நிறையா கலெக்ஷன்ஸ் புது புது அப்டேட்ஸ் தொடர்ந்து உங்களுக்கு வந்துகிட்டே இருக்க போது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அக்கா அந்த கலர்ஸும் காட்டுங்களேன். ஸோ இன்னும் பிரிண்ட் சில்கில் வந்து இன்னும் வெரைட்டிஸ் இருக்குது, அதையும் பார்த்துருவோம். ஒரு மூணு நாலு சாரீ மட்டும் இருக்குது. அந்த நாலு கலரையும் அப்படியே எடுங்க. ஸோ இந்த நாலு சாரியும் பார்த்துருவோம். ஸோ இந்த நாலு சாரீ நான் உங்களுக்கு நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த இருக்குல்ல cover.
Bye friends.